உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இதை 8 மணியாவது படுக்க போனோம். கடைசியாக ஒரு வெத்தில குருண்டை போட்டுட்டு படுத்தால் அந்த மாதிரி இருக்கும். போடுவோம். போனேன் பார்ப்போம். கடைசியாக பேச்சுக்க தட்டுவோம். என்ன என்ன நாட்டில் பாடம் இருக்கோ பார்த்துட்டு படுத்தா தான் நிம்மதியாக இருக்கும். தேங்காயின் விலை சடுதியாக அதிகரிப்பு. அடியே தேங்காயின் விலை கொஞ்சம் கூடவா கிடக்கு. எங்களை விட்டு பின் 4 மரத்துலேயே நிறைய தேங்காய் கிடக்கு. காற்றும் பலம் அடிக்குது, விழுவுதோ தெரியல. இலப்பாடலும் புள்ளையாத்தான் கிடக்கு. சரி, என் சத்தம் கேட்டால் இரவு விளம்பி எடுப்போம். நேற்றும் 2 தேங்காயை காணையில் படுப்போம். இரவு என்ன இலப்பாடல் தெரியா, தென்னை மரத்துக்கு பக்கத்தில் படுப்போம் கொண்டு கிடக்கு. அடியே
மச்சான் இதான் இடமா?
என்னம்மா ஆள் எத்தனை மணிக்கு படுக்கிறேன்னு பார்த்தீங்க?
சரியா 8:30க்கு லைட் ஆஃப் ஆகும். 9, 9:30க்கு சரியாக இருக்கும்.
இரவு 11:55.
சாமான் தேருமோ?
ஓ 4 நிற்கிது, 4 மொத்தம் 12 தேரும். சரியா டைம் பறாங்கன்னா தான் சரியாக இருக்கும்.
ரங்கோமே மாசம் மாசம் விட்றோம், மாசம் விட்றோம்.
வா வா
உள்ள வந்து முட்டை அடிச்சிடணும். ஓகே.
என்னம்மா பாயுமே பொருள் நான் நிற்கிறது தெரியா?
பாய் பா. மச்சான் நீ கீழே இருக்கிற பொருளை பேர், நான் மேலே இருக்கிற பொருளை பார்க்குறேன்னா.
டேய் மாறிக்கிரி பனை மரத்தை பார்க்காத, தென்னை மரத்தை ஓடி பார்ப்பேன்.
தென்னை மரம் தான்டா, தென்னை மரம் தான்டா.
என்னப்பா நாய் எத்துது?
அது நாய் இருக்குது ஐயா.
நான் கல்லு
அந்த காணையில் அந்த காணையில் நீ ஏறு நீ ஏறு நீ ஏறு ஏறா ஏறா ஏறா.
அந்த பேரா
நான் அந்த பக்கம் நீ ஏறா ஏறா ஏறா. சத்தம் போடாத, நாய் குறைக்க மாட்டேன்.
தென்னை கொஞ்சம் டஃப்பாக இருக்கடா அந்த தென்னை.
இது அந்த கால தென்னிடா. ஏறா. ஆ போலாம் போலாம்.
இது ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுடா. இரவு நேரங்களில் இப்போ தேங்காய் விற்கிற விலை தெரியாது. ஆறு அவனு இந்த நேரங்களில் இரவு வந்து நிற்கிறாங்க 2 பேர். அவங்க நிற்கிட்டாங்க. எந்த வளவுக்கு உனக்கு இரவு 11:30க்கு என்ன அலுவல்டா? உனக்கு என்ன அலுவல் இங்க?
நான் போலீஸ் ஐயா, இதால் திரத்தில் வந்தவங்க தானே ஐயா, ஒளிஞ்சு நின்று ஒளிஞ்சு நின்னா ஐயா.
போலீஸ் திறத்தே எந்த வீட்டுக்கு மாஸ்கள் எல்லாம் கட்டி கொண்டு வந்து நிக்கிற?
ஐயா ஓமையா என்னென்றால்
என்ன இங்க வா இங்க வா. ரெண்டு பேரும் ரெண்டா நீங்கள் மற்றாளுங்க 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 ரெண்டு நீயோ?
இல்லை நான் தனித்தானே ஐயா, நான் தனித்தான் வந்தேன், நான் தனித்தான் வந்தேன்.
டேய் 2 ரூபாங்க நான் ரெண்டு ஒரு ஆள் மேலே ஏற ஒரு ஆள் கீழே நின்ற ஒரு பேயோட அங்கே அவன் மற்றவனுங்க.
மற்ற இல்லையா,
எங்க? டேய் சொல்லு சொல்லு, உண்மையா சொல்லு. இன்னொருத்தனை நான் கண்டுறான், எங்க ஆளுமே ஓடிட்டான். எங்க அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு முதல்.
கூப்பிடா அப்படிங்களோ ஐயா?
வா முதல் வா, இது வா, இஞ்சி வா.
கூப்பிடா விடுவீங்களோ?
கூப்பிட்டா விடுவேன் வா. ஆளா கூப்பிடு, ஆளா கூப்பிடு.
உண்மையா தான் ஐயா.
நீ எங்க தான் ஊர் படி நீ முதல், எங்க தான் ஊர் படி நீ?
நான் பக்கத்து ஊரான ஐயா.
வா வா, இது வா.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
நீ அவனை கூப்பிடு. இப்ப அவன் வரணும் இங்க இடத்துக்கு. இப்ப வேற வந்தா விடுவேன் கட்டேன் பா.
வந்தா விட்டுருங்க ஐயா.
இரு இரு, இதுல இரு, முட்டுக்கால இரு.
பது
இவளுகளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியா வெளிய விஷயங்கள்.
பது
அவளுகள் சும்மா இரு படுத்திருப்பாளுகள்.
பது
நாங்கள் இங்க ஒரு தேங்காய் கல்லினை பிடிச்சிட்டு கூப்பிடுற அவனை.
பது பது
இதா இரு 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 இரு, இதுல இரு, வெத்திலியா போடுவோம்.
பது வாடா விட்டுரு வேறாம். பது டேய் வந்தா விட்டுரு வேறாம்டா டேய்.
அவன் இப்ப வரணும் இந்த ஏரியாக்குள்ள. நான் ஒரு சாக்கு மாடோண்ட பெற்று வச்சுக்கேன். அது இந்த நேரம் படுத்த வழி இருக்கு. இங்க கள்ளன் வந்துட்டு நான் இல்லை இளம் தேரிமே நான் பிடிச்சி வச்சிருக்கேன் ஒரு கள்ளனை. அது 18 வயதுல குப்புறப்படுத்திருக்கு இந்த நேரங்கள்ல. தம்பி வாடா, இங்க இருக்க கள்ளன் வாடா.
இந்த அளவுக்கு போகிற வேலை இந்த சும்மா அடியை முடிச்சோண்டு நான் வரும்.
ஒரு தரித்திரத்தை பெற்று வச்சுருக்கான். அது எலும்பும் இல்லை படுக்கும் இல்லை. இங்க கள்ளன் வந்துட்டா நான் இளம் முடியுமே நான் பிடிக்கிறேன்.
காண கொஞ்சம் படுக்கிறேன்.
மற்றவனை கூப்பிடி இப்ப ரெண்டு பேருக்கும் பழுப்பன் காதை பொத்தி.
பது பது வாடா டேய் விட்டுரு வேறாம் வாடா டேய்.
எங்க ஆளு ஆளை காண இல்லை.
வா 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 வாடா டேய்.
இப்ப பின்னாடி கிளங்கு உனக்கு.
ஓ ஓ வரேன் வரேன்.
வா இஞ்சி வா. என்ன என்ன பூச்சாடி அவனுக்கு நிற்கிறான்? இஞ்சி வா, இஞ்சி வா. கத்திரியால விட்டான் வாடா. ஐயா என்ன தைரியம் இருந்தா மதில் வாங்கி ஓடுவேன்? ஆ
அதான் நீங்க நான் பக்கத்து வீட்டுக்காரண்ணா.
பக்கத்து வீட்டு காட்டணும். ரெண்டு பேரும் மாஸ்க் எல்லாம் கட்டி கொண்டு கல்ல களவுக்கு வந்துட்டீங்க. தேங்காய் விற்கிற விலைக்கு
பிடிச்சிட்டார் பிடிச்சிட்டார் பிடிச்சிட்டார். அங்கே போட்டு சொன்ன உண்மையாக சொன்னா விட்டு வேற.
அண்ணா நான் போன போலீஸ் கிளச்சவங்க வீட்டு
ஏன் வந்த நீங்கள்? போலீஸோ அதே போய் தான் அவனு ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்றீங்க போய். ஆ
இல்லை இல்லை உண்மையாக சொல்லு, உண்மையாக விட்டு வரேன், விட்டு உண்மையாக விட்டு வரேன். ஓ பிரச்சனை இல்லையா?
சொல்லு என்ன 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 நீ எங்க ஊர், எங்க ஊர்?
நான் பக்கத்து
நீங்க ஐசி இருக்கும் உனக்கு.
பக்கத்து ஊருண்ணா,
ஊர்
பக்கத்து ஊரண்டு?
பக்கத்து ஊர். உங்க பக்கம்
இங்கே வடக்கு பக்கம்.
ஆ சரி, வடக்கு பக்கம்.
ஓ
வடக்கு பக்கத்துல இருந்தே இங்கே வந்து நீங்கள் எந்த வீட்டுக்குள்ள?
உங்களோட வீடு தானே இல்லை கூட உளையா காய்ச்சிருக்கேன்
குள்ள முந்த நாள் பார்த்து நான் 8 தேங்காய் இருந்தது.
உள்ள காய்க்குது.
ஐயா. சத்தியமா ஐயா நாங்களும் பார்த்தோம் ஐயா.
அது நாங்கள் இல்லை, அது நாங்கள் இல்லை, அது நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை.
இந்த காலம் நாங்கள் காலம் பார்க்குறோம் ஐயா. ஆறு இருக்கு ஐயா. நேற்று யாரும் அங்கே இருக்கிறாங்க வேறு டீம்.
ஆறோ டே நீங்கள் தப்புறக்காண்டி வேறு யாரையும் சாட்டுறீங்க என்ன?
ஐயா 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 புஷ்பா பிள்ளையார் சத்தியமா ஐயா? சத்தியமா நான்
நாங்கள் இல்லை, உண்மையாக நாங்கள் இல்லை.
டே நான் இந்த சத்தியங்கள் இதே நம்புறேல.
நான் நேற்று ஐயா ஐயா உண்மையா சொல்லு.
ஐயா உண்மையாக நாங்கள் எடுக்கலையா. இது இந்த விரம் தான் நாங்கள் இறங்கினாங்க.
உண்மையா நேற்று நாங்கள் இன்றைக்கு தானே ஐயா, உண்மையாக தானே ஐயா, இன்றைக்கு தான்
நான் இப்போதான் பழகுறேன்.
நேற்று 2 தேங்காய் காண இல்லை முதல்.
ஐயா. நாங்கள் எங்களை உண்மையா
நேற்று மிதேற்றே
நாங்கள்
ஐயா ஐயா ஓ
நான் குலைச்சத.
இல்லை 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 இல்லை
ஐயா அண்டை ஐயா நான் ரோட்டில் பார்த்துன்னு போகியா என்ன விட ரெண்டு பேரும் பார்த்தவங்க ஐயா ரங்கூன் ஐயா
டே நீங்கள் உங்களோட களவை தப்பிக்கிறக்காண்டி
ஐயா ஐயா உண்மையாக
உண்மையா தானே ஐயா
நீங்க வேற
நாங்கள் எடுக்கலையா.
சத்தியமா ஐயா.
என்ன சொல்றீங்க?
இல்லை இது உண்மையா
இதுதான் இனிமேல் நாங்கள் வர மாட்டோங்க.
ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல நாளே கம்பி எண்ணணும்.
ஐயா ஐயா போலீஸ் ஸ்டேஷன்
ஐயா?
இதே லெவல்ல அங்க
ஐயா
ஐயா போலீஸ் எல்லாம்
இருக்கும்.
ஐயா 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 போலீஸ் போலீஸ் ஐயா பண்ண
பண்ணாம ஐயா ஐயா விடுங்க ஐயா.
ஒரு நாளைக்கு எத்தனை தேங்காய் விடுங்குறீங்க, எத்தனை வீடு ரங்குறீங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
மழை காலங்கள்ல ஐயா எங்களுக்கு கை கடிக்கிறது ஐயா. இது
கை கடிக்கிற ஐயா பிஸ்னஸ் இல்லை நேற்று வெயிலான ஐயா, நேற்று 3 விடுறாங்க நாங்கள்.
டேட் எத்தனை விடுறாங்க நீங்கள்? 3. எவ்வளோ இதுங்க ரக்குற நீங்கள்?
30 35 தாங்க.
ஒரு மரத்துல ஒரு 7 ரக்கம் ஐயா.
7 ரக்குவோம்.
7 ரக்கம்.
வீட்டுக்கு 30 தாங்க.
எங்க வெளிநாடு எத்தனை நீங்கள்?
இல்லை, 8 மணி செய்கிறாங்க. நல்ல வியாபாரம் தானே ஐயா.
சின்ன எக்ஸ்போர்ட் உண்டு.
சின்ன எக்ஸ்போர்ட் உண்டு. நல்ல வியாபாரம் ஐயா.
ஐயா, அது நான்
நீங்கள் மாசமா உழைப்பீங்களா ஐயா?
வா இங்கே கேட்டுக்கோ, விளக்கமா சொல்லு.
விளக்கமா சொல்றேன் ஐயா.
எனக்கு இந்த வியாபாரம் கொஞ்சம் பிடிக்கும்.
ஐயா நீங்கள் மாசம் எவ்வளோ உழைப்பீங்களா ஐயா?
மாசம்
நான் 30 35 பேர் உங்களுக்கு.
இந்த எங்களுக்கு
நாங்கள் ஐயா ஒரு மாசத்துல ஐயா ஒரு 10 நாள் நாங்கள் எங்களோட வேலையை பார்த்தோம்டா ஐயா, ஒரு 40 45 உழைப்போம் ஐயா.
ம்
45 உழைப்போம்.
ஓகே தானே?
45.
40 45 ஐயா.
45.
டேய் நல்ல உழைப்பா கிடக்கேடா, நானும் பெறட்டோம்.
ஓம் ஐயா. என்ன ஐயா கொஞ்சம் ஏறி பாயணும் சரிதானே?
வேக்கன்சி ஏறி பாயணும்.
இப்படி பிடிபட்டா எல்லாம்
எனக்கு வயது போட்டு தானே ஏலாது என்ற ஒரு சண்டைச்சோறுன்னு படுத்து இருக்குது. 18 வயது தான். விடட்டு உங்களோட.
இல்லை,
நடிக்க தெரியுமா ஐயா? பிடிபட்டா ஐயா துள்ளுவோணும்.
அவன் எல்லாம் செய்வான், அவன் எல்லாம் செய்வான், எல்லாம்
குவாலிஃபிகேஷன் ஏறி பாயிறது குவாலிஃபிகேஷன் இருந்தால் ஓகே ஐயா.
ஆ சரி, அப்படின்னு ஓகே ஐயா.
நடிப்பான்.
அப்படின்னு தான்.
மயங்கி விழுந்தா மயங்கி நடிப்பான் அவன்.
மாதம் 25,000 சம்பளம்ண்டா ஓகே, பிரச்சனை இல்லைன்னா உங்களுக்கு ஓகேன்னா விடுங்க ஐயா.
ஓகே, 25,000 கொடுப்போம்.
அது பிரச்சனை இல்லை, நான் ஆளை ரக்குவேன் உங்களுக்கு.
25,000 சம்பளம். ஆ ஓகே ஐயா, ஓகே என்னடா?
ஆனால் இப்படி வேணா என்னட்டே இப்படி ஒரு இளம் படி இல்லை புடி விட்டு போடுவீங்களோட.
ஆ ஏ இன்றைய மரம் ஏற வேண்டிய சந்தர்ப்பம் போட்டுது
அதை ஏன் இன்றைக்கு இல்லை அப்படி சொல்லிட்டாரு. நான் எங்களுக்கு அது மரமே.
ஆ
இல்லையாண்டா ஒரு இடம் நாங்களும் போய் 2.5 மாசமா செய்யறோம் ஐயா.
ஆ
அப்படி வெட்டினாங்களோ?
ம் அப்போ எந்த மேலே எடுக்கிறீங்களாண்ணே நீங்கள்?
அதானே. ஓகே
ஓ ஓ ஓ அடிகள்
ஓ
ஓகே ஓகே.
வந்து வரானா ஐயா?
அடி உண்டு, ஆனால் காட்டி கொடுக்க கூடாது, அந்த
அடிக்கலாம் வாங்குவான் அவன். அடி அடி
காட்டி கொடுக்கக்கூடாது.
பழக்கம் இருக்கக்கூடாது எங்கள்கிட்ட.
காட்டி கூட்டி ஒன்றும் கொடுக்க மாட்டான் அவன்.
ஓ
திறமான பொடியன், அவனே மடுங்கோ சரியோ.
ஓ
முதல் நான் உங்களுக்கு முதலாவது இதுதாரன் திட்டம் உண்டு.
என்னது என்னது?
எந்த வீட்டு தென்னையில் தேங்காய் பிடுங்குவோம். பிடுங்கி போட்டு என்ன மேரேஜிக்கு சொல்லுவோம், களவு போட்டுதான் சரியோ.
அரைக்கிற ஐயா.
அரைக்கிற டீல் ஓகே.
ஓ டீலோ
டீல் ஓகே.
எந்த வீட்டு மரத்தில் முதல் பிடுங்கி நாங்கள் இனி பிஸ்னஸை முதல்ல தொடங்குவோம்.
இன்றைக்கும் கை
எந்த வீட்லேருந்து தொடங்குவோம்.
சரி ஐயா. ம்
மேனேஜிக்கு நடிக்கணும் நீங்கள் ரியாலிட்டியை. நானும் நடிப்பேன். எந்த வீட்டு தென்னை போட்டு
அது ஐயா கை வந்த
அது கை வந்த
களவு எடுத்துட்டு சரியோ.
அது நடிக்கிறது எங்களுக்கு தெரியும்.
எப்படியோ அவள் குப்புறப்படுத்திருக்காள், அவளுக்கும் தெரியாது. நாங்கள் அரைக்கிற வசி எடுப்போம்.
சரி
எடுத்து போட்டு இனி என்ற பார்ட்னர்ஸ் நீங்கள் கையை கொடுங்க. டீல் முடிஞ்சது. இனி கீழே இருக்கக்கூடாது.
சரிடா பாட்டு.
இனி நீங்கள் எங்களோட வேலை சமாதானமா.
ஓகே ஓகேடா பார்ட்னர்.
அது
ஓகே.
நாங்கள் இனி லண்டன்ல அடுத்த சந்திப்பு.
ஓகேடா. லாண்டனா ஓகே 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 ஓ ஓகேடா ஓகே.
கோகோனட் ஃபேக்டரி ஒன்று தொடங்குறோம், தும்பு ஃபேக்டரியும் தொடங்குறோம். ஓகே.